ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. இதோட வயது பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து, கடை முளைப்புங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. மாடு நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. நல்ல நீளம் உயரம், நல்ல பெருங்கூட்டு மாடு, ஹெவி சைஸ் மாடுங்க. ஒரு வண்டி ஏறுற மாதிரி இருக்க மாட்டை பார்த்தீங்கன்னா அந்த சைஸ் இருக்குங்க. நல்ல ஆஸ்கொம்பில் இருக்குது. முகத்தில் நல்ல முகம், நல்ல தோல், நைஸ் தோல், நல்ல உடசலான மாடுங்க. நல்ல நல்ல லென்த்தான மாடு, நல்ல புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. நல்ல காம்பு பெருங்காம்புங்க. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குது. தமிழ் நல்லா பெருந்த மாதிரி வருங்க. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குதுங்க. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. மடிச்சட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மடிச்சட்டுங்க. இன்னும் அரை மடிக்கு முக்கால் மடி தான் வந்துருக்கு. நம்ம மடி இறங்கி வருங்க. ஃபுல்லாக மடி வரும். நல்ல மாடுங்க, தெளிவான மாடு. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்ல சாதுவான மாடு, நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18லேருந்து 19 லிட்டர் பால், 18லேருந்து 19 லிட்டர் பால் கேரண்டியாக வருங்க. நல்லா சப்ளை பண்ணிங்கன்னா 10 10 கறக்கலாம். நம்ம 10 10 வராட்டி கூட 17லேருந்து 18 லிட்டர், 17 to 18 litre பால் கேரண்டியாக வருங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. நான் காம்பு வரிசை இருக்குது, நரம்படி இருக்குதுங்க. மாடு ஜாதி பொறுப்பு இருக்குது, நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. கறக்கக்கூடிய அம்சங்கள் பூரா தெளிவாக இருக்குது. நல்ல எலும்பு கனமான மாடு, நல்ல லென்த்தான மாடு, எலும்பு கனமான மாடுங்க. நல்ல தெளிவாக இருக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 73,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃபோட்டோவோட பார்த்தா மாடு சொன்னது நேரில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு எப்படி சைஸில் இருக்குதுங்க. ஒரு பண்ணைக்கு வச்சு கறக்கிறதுக்கு தெளிவான மாடுங்க. மிஷின் போட்டாலும் நின்றுக்கு, கை கறவை நின்றுக்குங்க. அந்த அளவுக்கு சாதுவாக இருக்குது. மிஷின் கறவைக்கு நல்ல கை கறவைக்கோ மிஷின் கறவைக்கு எது போட்டாலும் நின்றுக்கு. ஒரு சொசைட்டிக்கு இந்த மாதிரி சில்லறை பால் ஊற்றுறதுக்கு, சொசைட்டிக்கு ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி மாடு வந்து பால் நல்லா திக்னஸாக இருக்குது, தெளிவான மாடு. இல்லை சொசைட்டிக்கு ஊற்றினாலும் 14 கச்சப் மாடு இருக்குது. அந்த கச்சப் மாட்டில் ஒரு மாடு கலந்து ஊற்றினாலும் நல்லா டெஸ்ட்டு வருங்க. பண்ணைக்கு தெளிவான மாடு, நல்லா ஹெவி சைஸ் மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 73,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF கன்றுக்குட்டிங்க. HF கன்றுக்குட்டிங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா 8 to 9 மாதங்கள் ஆகுதுங்க. நேற்று வரை கன்று ஊட்டிக்கிட்டு இருந்து இப்போ தான் ஊட்ட மறந்துருக்குதுங்க. HF கன்று தெளிவான கன்றுங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கன்று நல்லா பெருங்கூட்டு மாட்டோட கன்றுங்க. இதோட தாய் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு 15லேருந்து 17 18 லிட்டர் பால் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. நல்ல ஜாதி பொறுப்பான ஆடு கன்று. HF கண்ணில் தெளிவான கன்றுங்க. பேட்ச் கம்மியாக இருக்குது, வெள்ளை அதிகம் கருப்பு கம்மியாக இருக்குது. ஆனால் கன்று அருமையான கன்றுங்க. பின்னாடி மாடாக வரணைக்கு பார்த்தீங்கன்னா மொரட்டு மாடாக வந்து சேரும், தெளிவான மாடாக வந்து சேருங்க. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் கன்று தெளிவான கண்ணாக HF கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 19,000 ரூபா சொல்லுதுங்க.
அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். 8 மாதம் தான், 7 to 8 மாதங்கள் தான் ஆகுதுங்க. கண் நாளைக்கு பின்னாடி மாடாக அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இல்லை ஹெவி சைஸ் மாடாக வருங்க. தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் கண்ணு தெளிவாக எடுத்துக்குது. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கண்ணை தேர்வு செய்ய நண்பர்களை தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 19,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarms ஆதரவுடுங்க.